ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் பதினெட்டு. அடி தமிழ், உன் தம்பிக்கு கல்யாணம் ஆயிருச்சுடி என்று சொல்ல, என்னது என்று மூவரும் அதிர்ந்து கேட்க, பொண்ணு யாரு என்று தேவி தன் அக்காவை பார்த்து கொண்டே கேட்க, அந்த மைதிலி தாண்டி என்று சொல்ல, என்னது மைதிலியா என்ற தமிழ் நெஞ்சில் கை வைத்து கொண்டு அதிர்ந்து நின்றாள். ஸ்ரீ அப்படியே திக்பிரமை பிடித்தபடி நின்றாள். நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் உன் அப்பா ஐயாவோட வேலையாத்தான் இருக்கும். என் மகனுக்கு இவ மேலதான் ஆசை, அவனை எப்படியோ மடக்கி போட்டுட்டாங்களே என்று செந்தாமரை கண்ணீர் விட, ஆயா கத்தாத, பொற்செல்வி பெரியம்மா வீட்டில் ஏதோ பிரச்சனை என்று தானே ஐயா போனாங்க, அப்புறம் எப்படி யாருக்கும் சொல்லாமல் திடீர்னு கல்யாணம் பண்ணினாங்க என்று தேவி கேட்க, தெரியலடி, உன் ஐயா கிட்ட நேற்று கூட கேட்டேன் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு, அந்த மனுஷன் சொல்லலையே, சும்மா ஒரு இடம் வாங்கினது அது பிரச்சனையாக இருக்கு முடிச்சுட்டு வர்றோம்னு சொன்னார். நான் கூட நீங்கள் இருங்க, வீரா ஏன் அங்கே சும்மா இருக்கணும், அவனோட வேலையெல்லாம் கெட்டு போகும் அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு தெரியும், நீ ஃபோனை வை அப்படின்னு வச்சிட்டாரு. நானுமே இதுவரை இப்படியெல்லாம் அவ உதவின்னு உன் அப்பாவை கூப்பிட்டது இல்லை, இப்போ தானே தெரியுது என் மகனை மடக்கி போடத்தான் கூப்பிட்டு இருக்கான்னு என்று புலம்ப, அவளின் அழுகை சத்தம் கேட்டு பின்பக்கம் வேலை செய்து கொண்டிருந்த வேலையாட்கள் வந்து நின்று கேட்க, அப்படியே செய்தி அக்கம் பக்கம் பரவியது. அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அந்த வீட்டில் பங்காளி வீட்டார் நெருங்கிய உறவுகள் கூடிவிட்டது. ஆண்கள் சிலர் அன்பு செல்வத்திற்கு ஃபோன் அடித்தார்கள். அப்பா, ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, என் பொண்டாட்டி பத்த வச்சுட்டா என்று அவர் சொல்ல, நீ ஏண்டா முன்னாடியே ஃபோன் பண்ணின, திடீர்னு போய் நின்னா அதிர்ச்சியில் கொஞ்ச நேரம் வாயை மூடி இருப்பாங்கல்ல என்றார் பெரியவர். இல்லப்பா, நான் செஞ்சது தான் சரி, இப்போ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நாம் போகும்போது ஓஞ்சு போயிடுவா, இல்லைன்னா அவளை சமாளிக்க முடியாது என்றார். என்ன சொல்ல போறீங்க என்றான் வீரா இறுகிய குரலில். அது என்று அன்பு தடுமாற, மைதிலிக்கு இந்த ஒரு வாரத்திற்குள் கல்யாணம் மைதிலிக்கு இந்த ஒரு வாரத்திற்குள் கல்யாணம் ஆகணும், இல்லைன்னா காலம் பூராவே கன்னிதான்னு ஜோசியர்கள் சொன்னதா சொல்லுவோம். மாப்பிள்ளை தேடினோம், சரியா அமையலை. மகளும் மாப்பிள்ளையும் வீராவிற்கு கட்ட ஆசைப்பட்டாங்க. இப்போ இருக்கும் சூழ்நிலையில் வேற நல்ல மாப்பிள்ளை கிடைக்கல, அதுதான் ஜோசியர் சொன்ன கெடுவுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிட்டோம் என்று என்றார் பெரியவர்.
காதுல பூச்சுத்தி இருக்கிறவன் கூட நம்ப மாட்டான் என்றான் வீரா இறுகிய குரலில். நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, அது அவங்க பாடு. நமக்கு சொல்ல ஒரு காரணம் வேணும், அவ்வளவுதான் என்றார். நீங்கள் எதை வேணும்னாலும் சொல்லுங்க, ஆனால் ஸ்ரீயை காயப்படுத்தாமல் பேசுங்க. தமிழக்காவும் ஸ்ரீயும் டென்ஷன் பேர்வழி, கோபத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் வார்த்தைகளை இறைக்கக்கூடிய ஆளுக. ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துங்க என்றான். ஆமாம், அவ புருஷன் வேற தண்ணியை போட்டுட்டு வந்து அலப்பறை பண்ண போறான் என்றார் பெரியவர். அவர்கள் கார் வந்து காம்பவுண்டிற்குள் நுழையும் போது கிட்டத்தட்ட நூறு பேர் அங்கே நின்றார்கள். காரிலிருந்து முதலில் இறங்கிய அன்பு பெரியவரை பிடித்து மெல்ல இறக்கி விட்டார். மைதிலி, நீயும் இறங்கு என்றார். வீரா நிதானமாக இறங்கினான். பட்டு வேட்டி சட்டையில் இருந்த அவனையும் பட்டுப்புடவை கட்டி கழுத்தில் மஞ்சள் கயிறு தொங்க இறங்கிய மைதிலியையும் பார்த்து அனைவரும் குசுகுசுவென பேசினார்கள். பாதி பேர் வயல் வரப்புகளில் வேலையை செய்தவர்கள் அதை போட்டுட்டு ஓடி வந்திருப்பது தெரிந்தது. வீரா பேத்தி வீரா பேத்தியை கூட்டிக்கிட்டு வா என்றார் அன்பு. அவர்கள் வாசலில் வந்து நின்றபோது வீட்டிற்குள் இருந்து நெஞ்சில் அடித்து கொண்டு கதறியபடி வந்த மனைவியை கண்ட அன்பு, தாமரை, ஒரு வார்த்தை தப்பாவோ அபசகுணமாவோ நீ பேசினா இப்பவே இப்படியே உன் பிறந்த வீட்டுக்கு போயிடு. இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் செத்தா கூட என்று அவர் பேச வாயை பேச வாயை மூடுடா, அவளை அபசகுணமாக பேச வேண்டாம்னு சொல்லிட்டு நீ அபசகுணமாக பேசுகிற. நம்ம வீட்டில் இன்னைக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கு, என்ன என்ன ஒன்று திடீர்னு நடந்துருச்சு, அவ்வளவுதான் என்ற பெரியவர் பங்காளி வீட்டில் பிறந்த பெண் பங்காளி வீட்டில் பிறந்த பெண்ணை கூப்பிட்டு, ஏ வள்ளி வா, வந்து உன் அன்னை அன்னைக்கு ஆரத்தி எடு என்று பெரியவர் சொல்ல, கமலா கையில் வைத்திருந்த ஆரத்தியை அந்த பெண் தயக்கமாக பார்க்க, அது எப்படி பெரியப்பா ஆரத்தி எடுக்க வேண்டிய அக்கா உள்ளே இருக்கும்போது என்று அந்த பெண் அன்புவை பார்க்க, இப்ப சூழ்நிலை சரியில்லை, நீ எடு என்றார். அங்கே நின்ற பெரியவர்களும் சரி எடுமா என்று சொல்ல அந்த வள்ளி ஆரத்தி எடுக்க வீரா இரண்டாயிரம் ரூபாய் தட்டில் போட்டான். வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வாங்க என்று பெரியவர் சொல்ல உள்ளே வந்தார்கள். கணவன் போட்ட போடில் இதுவரை வாசலில் வாயெடுத்து போய் நின்ற செந்தாமரை வீட்டிற்குள் வர அங்கே தமிழ் தலையில் அடித்து கொண்டு ஒப்பாரி வைக்க, தமிழு இப்போ உன் வாயை மூட போறியா இல்லை வெளியே போக போறியா என்று அன்பு சத்தம் போட தமிழ் அடங்கி விடுவாளா? தெரியுமே, இப்படித்தான் வந்து சொல்லுவீங்கன்னு தெரியுமே, நீங்கள்லாம் ஒரு பெரிய மனுஷனா? என் மகளை ஊரறிய இதுதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசிட்டு அடுத்த மாதம் கல்யாண தேதி குறிக்க குறிக்க இருந்தா குறிக்கிறதா சொன்னவர் இப்படி இவளை குறிக்கிறதா சொன்னவர் இப்படி இவளை கட்டி கூட்டிக்கிட்டு வந்தா என்ன அர்த்தம் என்று கேட்க, அதுக்கு என்ன பண்ணுறது, ஒருத்தி புருஷனை இன்னொருத்திக்கு கட்ட முடியாது. வீராவுக்கு மைத்திலி தானே அந்த கடவுள் முடிச்சு போட்டிருக்கிறான். நாம் மாற்ற நினச்சோம், முடியலை. விடு, நம்ம ஸ்ரீக்கு படித்த நல்ல வசதியான பையனா பார்த்து திருமணம் பண்ணலாம் என்றார். அதற்குள் ஒருத்தர், தமிழ், நடந்த எதையும் மாற்ற முடியாது. இந்த பொண்ணும் யாரோ இல்லையே, உன் மகளை மாதிரி முறப்பொண்ணு தானே, உரிமைப்பட்டவதானே, என்ன ஏதுன்னு விசாரிக்காம எதுக்கு இப்படி சத்தம் போடுற என்றவர் பெரியவரிடம் திரும்பி, என்ன பெரியப்பா திடீர்னு என்று கேட்க, பொற்செல்வி நாலு நாளைக்கு முன்னாடி திடீர்னு வாங்கப்பான்னு ஃபோன் பண்ணுச்சு. இதுவரை அப்படியெல்லாம் கூப்பிட்டது இல்லை. என்னமோ ஏதோன்னு நாங்கள் கிளம்பி எங்களை கிளம்பினோம். எங்களை தனியாக விட முடியாமல் வீரா கார் ஓட்டினான். அங்கே போனால் மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டு இரு இருந்துட்டு வந்திருக்கிறாரு. அப்போ தான் ஏதோ பெரிய ஜோசியரை கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. இப்போ மைதிலிக்கும் மாப்பிள்ளைக்கும் ரொம்ப நேரம் கடுமையாக இருக்காம். மேலும் மகளுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆகலைனா அப்புறம் எப்பவுமே அவளுக்கு கல்யாணம் நடக்காது. கூடிய சீக்கிரம் சுருக்கமாக உங்கள் மக கல்யாணத்தை முடிங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, மாப்பிள்ளை உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. அப்போ சொன்னதும் எங்களை மாதிரி இவ அண்ணனும் எங்களை மாதிரியே இவ அண்ணனும் கனடாவில் இருந்து உடனே வந்துட்டான். நாங்களும் பத்து பதினஞ்சு மாப்பிள்ளை பார்த்தோம், ஏதாவது ஒன்று சிக்கலாக போகுது. இவ அண்ணன் வெளிநாட்டில் உள்ள பணக்கார மாப்பிள்ளையாக கொண்டு வந்தான். இவ அம்மா அப்பா ஒத்துக்கலை. மகன்தான் எங்களை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான், இங்கேயே வரமாட்டேங்கிறான். மகளும் போயிட்டா நாங்கள் அனாதையாக ஆகிடுவோம், அதனால் வேண்டாம்னுட்டாங்க. மகனுக்கு கோபம் வந்துருச்சு. நானும் நம்ம பக்கத்து மாப்பிள்ளையை பார்க்கலாம்னா யாராக இருந்தாலும் திடீர்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்களா? ரொம்ப குழப்பமான போது தான் மாப்பிள்ளை வீராவுக்கு என் மகளை கட்டி வைக்கலாம் அப்படின்னு கேட்டார். நாங்கள் என்ன சொல்ல முடியும்? நமக்கு நமக்கு என்ன நாங்கள் என்ன சொல்ல முடியும்? ஆமாம், நமக்கு நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமே. அன்னைக்கு என் பேத்தி கல்யாணத்துக்கு கல்யாணத்தப்ப கல்யாணம் ப சம்மந்தி நகை போட்டால் தான் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அப்போ பொற்செல்வி தான் கழுத்தில் கிடந்த வைரத்தை கலட்டி போட்டு கல்யாணத்தை நடத்து நடத்தி வச்சுச்சு. அது நம்ம புள்ள. ஆனால் மருமகன் அன்னைக்கு ஒரு வார்த்தை தடுக்கலையில், வைரந்தானே குடுன்னு பேசாமல் தானே இருந்தார். இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை, மாப்பிள்ளை நல்லா இருந்தால் இப்படி உடனே கல்யாணம் அப்படின்னு இல்லாட்டி அவங்க பொண்ணை நம்ம பையனுக்கு கொடுப்பாங்களா? நமக்கு சமமான இடமா அவங்க? ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வாய் விட்டு கேட்ட பிறகு என்ன பண்ணுறது? ஸ்ரீயும் பேத்தி தான், மைதிலியும் பேத்தி தான். ஸ்ரீக்கு இப்படி எந்த சிக்கலும் இல்லை. நாங்கள் இருக்கிறோம், தேடி தேடி நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கட்டி வைப்போம். அதுதான் சரின்னு இன்னைக்கு அதிகாலையில் கல்யாணம் முடிஞ்சிருச்சு என்றார் பெரியவர்.
ஏய், என்ன கதையா சொல்கிறீங்க? ஊர் ஊரறிய என் மகளை பேசிட்டு இப்போ பணக்காரியாக கிடைச்சதும் உடனே தாலியை கட்டிட்டீங்களா என்று தள்ளாடியபடி குளறி குளறி பேசியபடி வந்தான் தமிழின் கணவன். அன்புவிற்கு கோபம் பொங்கியது. ஆனாலும் அடக்கி கொண்டார். இதோ பாருங்க, யாரும் வேணும்னு செய்யலை என்று அன்பு சொல்ல, யோ உன்னை பற்றி எனக்கு தெரியும்யா, முன்னாடியே அவங்க வீட்டு காசை ஊருக்கு இறைச்ச ஆளுதானே, ஊருக்கு இறைச்சி நல்ல பேர் வாங்கினேன், இப்போ அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கே வரப்போகுதுன்னு சொன்னதும் அப்பனும் மகனும் தாலியை கட்டிட்டீங்க. நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நம்ப நான் என்ன கேனையனா? பெருங்கோடீஸ்வரன் உடனே மாப்பிள்ளை பார்க்க முடியாதாக்கும்? என்னடா கதை சொல்கிறீங்க என்று எகிற, மரியாதையாக வெளியே போயிடு என்று அன்பு எச்சரிக்க, என் அப்பாவை சொல்ல உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? என் அப்பா சொல்கிற மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு அவளை உங்கள் மகனுக்கு கட்டி வச்சுட்டு என்னமோ நல்லவர் மாதிரி பேசுகிறீங்க. எங்கள் அம்மா இந்த வீட்டில் காலம்பூரா உழைச்சி ஓடா தேஞ்சிருக்கு. என் அம்மாவுக்கு சொத்தும் கொடுக்கல, வேலைக்காரியாக வேலை வாங்கிக்கிட்டு பொண்ணை கட்டுறதா இத்தனை வருடம் சொல்லி ஏமாத்திட்டு நல்லவர் மாதிரி பேசுகிறீங்க என்று ஸ்ரீ ஆவேசமாக கேட்க, ஆத்தா ஸ்ரீ, பொம்பளை பிள்ளை கோபத்தில் கூட குறைய வார்த்தைகளை விடாத, நல்லா இருக்காது என்று பெரிய மனுஷி ஒருத்தர் சொல்ல, ஏன் நாலு வார்த்தை நாக்க பிடுங்கிக்கிட்டு சாங்கிற மாதிரி நான் கேட்டால் இவங்க செத்தா போயிடுவாங்க? எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி நடு ரோட்டில் நிற்க வச்சு சாணியை கரைச்சி எங்கள் மேலே ஊற்றின மாதிரி என்னை அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. இனி யார் என்னை பெண் கேட்டு வருவா? என் மேலே தான் ஏதோ தப்பு, அதுதான் சொந்த தாய்மாமனே இவளை வேண்டாம்னு இன்னொருத்தியை கட்டிக்கிட்டான்னு தானே ஊர் உலகம் பேசும். தப்பு செஞ்சது இவங்க, ஆனால் ஊர் என்னத்தான் தூத்தும் என்று சொன்னவளுக்கு அழுகை வர, அதுவரை அமைதியாக நின்ற வீராவின் நெஞ்சு கலங்கியது. ஆனாலும் இப்போ அவன் வாயை திறந்தால் ஸ்ரீக்கு இன்னும் கோபம் வரும், இன்னும் ஆங்காரமாக கத்துவாள். வேண்டாம் என்று அடக்கி கொண்டு நின்றான்.